Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, மற்றவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க, நல்லா பேசியிருப்பாங்க, உங்களை ரொம்ப love பண்ண பர்சன் வந்து இப்போ தேர்ட் பர்சனுடைய பேச்சை கேட்டுட்டு உங்களை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க, சரியாக பேச மாட்டேங்கிறாங்க. அந்த தேர்ட் பர்சன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பேரண்ட்ஸாக இருக்கலாம், அவங்களுடைய நண்பர்களாக இருக்கலாம், இல்லை வேறு பர்சனாக இருக்கலாம், அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய ரிலேட்டிவ் இந்த மாதிரி இருக்கலாம். யாராக இருந்தாலும் சரி, மற்றவர்களுடைய பேச்சை கேட்டுட்டு இப்போ உங்களை வேணான்னு சொல்கிறாங்க, சுத்தமாக காண்டாக்ட் இல்லாமல் இருக்கீங்க. ஆனால் நீங்கள் அந்த நபர் இல்லாமல் உங்களால் இருக்க முடியல, அவங்க என்கிட்ட எப்படியாவது வந்துடணும், என்னை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறப்போ இதை நீங்கள் செய்யுங்க. எப்பேற்பட்ட நபரின் மனதை ஒரு நொடியில் மாற்றக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான எளிமையான முறை தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய புது புது டெக்னிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் கூட இருக்குது, நம்மளுடைய சேனல் மெம்பர்ஷிப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறதா இருந்துச்சுன்னா கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. லெவல் 3ல் வந்து பார்த்திங்கன்னா லைவ் இருக்குது. நம்ம பர்சனல் ரீடிங்க்கான லைவ் தான் போட போகிறோம். அப்படின்னா உங்களுடைய கேள்விகளுக்கான பதில், உங்களுடைய பர்சனல் கேள்விகளுக்கான பதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லைவ் இதில் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா லைவாகவே உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஸோ இந்த லைவ் இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாகவே நம்ம லைவ் வந்து போட போகிறோம். அதில் உங்களுடைய கேள்விகளுக்கான பதில் எல்லாமே டேரோ கார்டு ரீடிங் வழி உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும்னா அமாவாசை அல்லது பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த 2 நாளில் ஏதாவது ஒரு நாளில் வந்து நீங்கள் தொடங்கணும். இந்த மெத்தடை எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு வந்து 11 மணிலேருந்து 12 மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டு மொட்டை மாடியில் நிலவை பார்த்து உட்காந்துட்டே இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் பூஜை ரூமில் உட்காந்துட்டோ இல்லை தனி ரூமில் உட்காந்துட்டு கூட இதை நீங்கள் செய்யலாம். நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை நீங்கள் செய்யக்கூடாது. நான்வெஜ்ஜு சாப்பிட்டீங்க அப்படின்னா குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. அமைதியான பிளேஸில் உட்காந்துட்டு வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அந்த தீப ஒளியில தான் நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுற முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா jathikkai. jathikkai நாட்டு மருந்து கடைகளில் எல்லாமே கிடைக்கும். நல்ல உருண்டையாக இருக்கக்கூடிய முழு காய் பார்த்து எடுத்துக்கோங்க. சில காய் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி போயிருக்கும், இது வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த jathikkai யில் நீங்கள் விரும்பக்கூடிய நபருடைய பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ரெட் கலர் பெண்ணுனால எழுதிக்கோங்க, மார்க்கர் யூஸ் பண்ணிக்கோங்க.
நீங்கள் அவங்கள என்ன நேமில் கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேம் கூட நீங்கள் எழுதிக்கலாம். எழுதிட்டு இன்னொரு பக்கத்தில் உங்கள் பேரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த மாதிரி உங்கள் பேரும் அந்த பர்சனுடைய பேரையும் வந்து நீங்கள் எழுதிக்கணும். எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த jathikkai யை வந்து உங்களுடைய இடது கை அக்குள் பகுதியில் நீங்கள் வைக்கணும். சரியா? அக்குள் பகுதியில் நீங்கள் வைக்கிறப்போ துணிக்கு வெளியில் நீங்கள் வைக்கக்கூடாது. சரியா? துணிக்கு உள்ளாடி தான் நீங்கள் வைக்கணும். உங்களுடைய வேர்வை எல்லாமே வந்து அந்த jathikkai யில் வந்து படணும். வேர்வை வந்து jathikkai யில் படுறப்போ அதில் நீங்கள் வேறு பென்னு யூஸ் பண்ணி எழுதியிருந்தீங்க அப்படின்னா நேம் எல்லாமே அழிஞ்சு போயிடும். அதுக்காக தான் மார்க்கர் யூஸ் பண்ண சொன்னது. சரியா? வேர்வை வந்து நல்லா அந்த jathikkai யில் படணும். கையை வந்து நல்லா இறுக்கமாக நீங்கள் வச்சுக்கோங்க உங்களுடைய உடம்போடு சேர்த்துட்டு. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நபர் வந்து உங்கள் கூட எப்படியெல்லாம் சந்தோஷமாக இருந்தாங்களோ, உங்கள் பேச்சை ரொம்ப கேட்டிருப்பாங்க, உங்களை ரொம்ப பாசமாக கேர் பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய love வந்து ரொம்ப உங்களுக்கு வாழ்க்கையிலே வந்து ஒரு திருப்பு முனையாக கூட வந்து இருந்திருக்கும். சரியா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அந்த பர்சனை. அப்போ எப்படியெல்லாம் உங்கள் லைஃப்பில் அவங்க இருந்தாங்களோ, எப்படியெல்லாம் நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்களோ, அந்த உணர்வு நிலைகளை வந்து நீங்கள் ரியாலிட்டியாக கொண்டு வரணும். அந்த உணர்வு நிலை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உணர்வு நிலைகளை நீங்கள் கொடுக்குறப்ப என்னாகும் அப்படின்னா, அந்த எனர்ஜி எல்லாமே உங்கள் வேர்வையிலேருந்து அந்த jathikkai க்குள்ளாடி போகும். சரியா? அதனால் நீங்கள் நல்ல நல்ல மெமரிஸை வந்து ஹாப்பியாக நல்ல உணர்வுகளோட நீங்கள் வெளிப்படுத்தணும். ஒரு 3 நிமிஷத்துல இருந்து 5 நிமிஷமாச்சும் உங்களுடைய அக்குள் பகுதியில் அந்த jathikkai இருக்கணும். சரியா? அப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த நெருப்பில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் நேரம் அந்த நெருப்பை பார்த்துக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறமா அந்த jathikkai யை எடுத்துட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுடைய வலது உள்ளங்கையை அந்த jathikkai மேலே வச்சுட்டு நீங்கள் லைட்டாக வந்து அதை வந்து உருட்டணும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து கையில் வந்து மாவு வச்சுட்டு எப்படி ரவுண்டாக உருட்டி எடுப்பாங்களோ அதே மாதிரி தான் இந்த மாதிரி கையில் வச்சுட்டு நீங்கள் உருட்டுறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த நபருடைய பேரை சொல்லிட்டு, நீ எங்கே இருந்தாலும் நீ எந்த திசையில் போனாலும் என்னை பற்றி மட்டும்தான் நீ நினைக்கிற, என்னுடைய அன்பு வந்து உனக்கு இப்போ புரியுது, நீ இப்போவே என்னை தேடி வரணும், நீ எல்லா திசைகளிலும் சென்றாலும் என்னை விட்டுட்டு உன்னால் இருக்கவே முடியாது, இதை உன் ஆழ் மனதிற்கு நான் போடும் கட்டளைகள், நீ இப்போவே என்கிட்ட வரணும் அப்படின்னு நீங்கள் இந்த வார்த்தையை ரிப்பீட்டடாக சொல்லணும். இந்த வார்த்தையை நீங்கள் 9 முறை சொல்லலாம் அல்லது 11 முறை நீங்கள் சொல்லலாம். சொல்லிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா, கையில் இருக்கக்கூடிய அந்த jathikkai யை வந்து நெருப்பில் போட்டுட்டு நீங்கள் எரிச்சிடணும். நெருப்பில் போட்டு அது மொத்தமாக சாம்பல் ஆகணும். இப்போது நீங்கள் கொட்டாங்குச்சியில் நெருப்பாக்கிட்டு அதில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சை கற்பூரம் வச்சு அல்லது பேப்பரை வச்சு இந்த மாதிரி எரிச்சிருங்க. ஆனால் அது சாம்பல் ஆகணும். சரியா? சாம்பல் ஆனதுக்கப்புறமா அந்த சாம்பல் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் தண்ணியில் கரைச்சிட்டு செடிக்கு மறுநாள் காலையில் ஊற்றிடுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து 9 நாட்கள் நீங்கள் செய்யணும். 9 நாட்களுக்குள்ளாடியே யாரை நினச்சி இதை செஞ்சீங்களோ அந்த நபர் உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவாங்க. நீங்கள் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா இது ஒரு நொடியில் உங்களுக்கு வேலை செய்யும். அதனால் உங்களுடைய எனர்ஜியை வந்து கரெக்டாக வச்சுட்டு மனதை வந்து ஒருநிலைப்படுத்திட்டு நீங்கள் செய்யுங்க. இமீடியட் ரிசல்ட்டு இது உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு இது ரிசல்ட்டை கொடுத்த ஒரு மெத்தட் இது. இப்போ நம்ம சேனலில் முதல் முறையாக அப்லோட் பண்ணியிருக்கு. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. ஓகே காய்ஸ், அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.